நம்முடன் நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் இணைந்திருக்கிறார். திரு vijayakanth அவர்களுடைய மரணம் எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது தமிழகத்துல. நீங்க திரையுலகில் vijayakanth அவர்களோடு பயணித்த அனுபவங்கள், நீங்க எப்படி vijayakanth அவர்களை பார்க்கிறீங்க என்பதை பகிர்ந்துக்கணும்னு கேட்கிறேன்.
நான் முதல்ல ரொம்ப நெருக்கமாலாம் இல்லைங்க. ஆனால் அவருடைய மனிதநேய செயல்களை பார்த்து வியந்திருக்கேன். எங்கள் டைரக்டர் உடைய மனைவி ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்போ நான் அசிஸ்டண்டாக இருந்தப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் வெளில இருப்பேன். அப்போ ஒரு நாள் நைட்டு ஒரு 1:30 மணிக்கு வந்தார், லுங்கியோடு வந்தார். அப்போ அவர் பெரிய பாப்புலர் இல்லை, ஆனால் வந்து கேட்டார், உங்கள் டைரக்டருடைய ஒய்ஃபு அட்மிட் ஆகிருக்காங்களே, எப்படி இருக்காங்க அவங்க, ஹெல்த் எப்படி இருக்கு, ஓகேவா, பெட்டரா, அதெல்லாம் கேட்டார். கேட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு அவ்வளோ பாப்புலர்லாம் இல்லை, ஆனால் ஒரு சக நடிகருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அந்த ராத்திரியில் அவர் வேற வேலைலாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த லுங்கியோட வந்து அப்படி கேட்டதில்ல எனக்கு ரொம்ப பாதிச்சுது. எவ்வளோ ஒரு அப்பாவியா ஒரு மனிதநேயமா இருக்காரு, ஒரு இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் என் வீட்டு என் பையன் பர்த்டேக்கெல்லாம் வந்திருக்காரு. அதெல்லாம் வியப்பா இருந்தது. ஒரு ஸ்டார் வீட்டுக்கு வர்றாரு அப்படிதான். ஆனால் அவர் கூட நான் 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், எங்கள் அண்ணா, அப்புறம் பேரரசு. அப்போதான் தெரிஞ்சது, எப்போ எவ்வளோ பெரிய மனுஷனாகுது இவருக்கு, இவ்வளோ குணமா, இது என்ன நமக்குலாம் இது ஜீரணிக்கவே முடியல, இப்படிலாம் வாழ முடியும்னு, இவ்வளோ பெரிய மனுஷனான்ட்டு. அப்போ அவர் இப்படி ரசனை தான் ரொம்ப பிடிச்சது, சிரிப்பார். அது ஒருவேளை எங்கள் சீன்லாம் நகைச்சுவை காட்சின்றதால அந்த சீன் நல்லா வந்துச்சுன்னா அவர் தனியாக அப்படியே நம்மகிட்ட சிரிப்பார், சிரிச்சு என்ன தட்டி கொடுப்பாரு. ஒரு நடிகர் இதை விட என்ன வேணும், அந்த பஞ்சம் இல்லாமல் தட்டி கொடுத்து அது சந்தோஷத்தை தெரியப்படுத்துவார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் யதார்த்தமாக பேசுவார். எதை நம்ம பெரிய விஷயமா இருக்குமோ அதை விடுங்க, அதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் நான் பெருசாக இருக்க மாட்டேன், விடுங்க ஆடுவார். அது ரொம்ப டவுன் டு எர்த். அவர் எவ்வளோ உயரமாக போனாலும் அது யதார்த்தமான ஆள். அப்புறம் என்கிட்ட இந்த சாப்பாடு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. அவர் நான் செட்டில் பார்த்துருக்கேன். ஏன் கேரியரு என்னை விட பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில் இருந்த சாப்பாடு. அதை பற்றி கிண்டல் பண்ணுவார். இன்னும் எப்படி சார் அதே சைஸில் தான் இருக்கிற கேரியரு, அப்படிதான் சாப்பிட்றீங்களா? அப்படி எங்கே பார்த்தாலும் அதே கேரியர் தானா, அதே மட்டன் தானா, அதே சிக்கன் தானா அப்படின்னு. அது அது சந்தோஷப்படுத்துது.
கோவப்படுவார். தெரியும், அந்த கோவத்தில் ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் கோவப்பட மாட்டார், அதிகாரமாக கோவப்பட மாட்டார். அது ஒரு அற்புதமான மனிதர், ஒரு திறந்த புத்தகம், அவ்வளோதான். அவருக்கு இப்படியா, அவருக்கு இவ்வளோ சீக்கிரம் மரணமா, பயமா இருக்குங்க. வாழ்க்கையே பயமா இருக்கு. நம்ம எப்படி ஒரு கணக்கு போட்டு வாழ்றோமோ அந்த கணக்கை பொய்யா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. அற்புதமான மனிதர். அவர் கூட நம்மளும் பேசியிருக்கோம், பழகியிருக்கோம், நடிச்சிருக்கோம் போது அது ஒரு ஆறுதலாக இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.